Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் என்ன சமையல்னு சொல்லி காட்டுறேன். ஏன்னா இன்னைக்கு ஸ்ரீநிதிக்கு லீவ் விட்டுட்டாங்க, அதனால நல்லா நிம்மதியாக தூங்கி எழுந்திரிச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லஞ்சு செஞ்சு வச்சுருக்கேன், வாங்க பார்க்கலாம். ரொம்ப சூப்பரான லஞ்ச் தான். நல்லா சூடான சாப்பாடு. நான் இன்னைக்கு வந்து வடிக்கலை, குக்கர்லேயே வச்சிட்டேன். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் தானே அப்படின்ட்டு. நல்லா சூப்பரான ஒரு சிப்பி காளான். சிப்பி காளானில் வந்து ஒரு கிரேவி மாதிரி சூப்பராக இருக்குது. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா மொட்டு காளான் சிப்பி காளான் ரெண்டையும் ஒட்டுக்கா போட்டு ஒரு கிரேவி மாதிரி வச்சுருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸ்ரீநிதி ஒரு ரவுண்ட் சாப்பிட்டாப்ல, நானும் சாப்பிட்டேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பேபிகார்ன் ஃப்ரை சில்லி. என்னது?
Baby corn chilli.
Baby corn chilli போட்டு வச்சுருக்கேன். இது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நானும் இதான் ஃபஸ்ட் டைம் சில்லி போட்டேன். அவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அதுக்கு கொஞ்சம் வெங்காயம். இன்னைக்கு இதுதான் நம்ம வீட்டில் லஞ்சு. உங்கள் வீட்டிலலாம் என்ன லஞ்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். சரியான வெயிலுங்க. உங்கள் ஊர்லெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சித்த நேரம் உட்கார முடியல, அந்த அளவுக்கு உப்புசம் தாங்க முடியல. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. பாய்.